சிறு தொழில் செய்து இந்த சிறு உணவகம்
தற்போது மாற்றுத்திறனாளி அவர்களை சிறப்பித்து மகிழ்கின்றார்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம் நண்பர்களே. இப்போ எங்கடா இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம அருள்மிகு பங்காரு அடிகளாருடைய பிறந்தநாள் விழாவில் கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கோம். மருவத்தூரில் தான் இருக்கோம். அந்த விழா மேடை அமைக்கப்பட்டுள்ள அந்த இடத்துல தான், அந்த ஹாலில் தான் உட்காந்துருக்கோம். வாங்க பார்க்கலாம் நண்பர்களே. ரொம்ப அருமையான சிறப்பான இலவச திட்டமெல்லாம் வாங்கியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப கண்குளிராக காட்சியாக இருக்குது. ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா, எல்லாம் சக்தி மேலே உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? நல்லா நல்ல ஜனங்க, ஏகப்பட்ட கூட்டம், ரொம்ப அருமையான கூட்டம். நம்ம சக்தி அம்மா அவர்கள் மேலே ஸ்டேஜ் மேலே இருக்காங்க. கூட வந்து இன்னும் முக்கிய பிரமுகர்லாம் இருக்காங்க. எல்லா பெண்களுக்கெல்லாம் சலுகை வழங்கி அவங்க வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா? ரொம்ப அருமையான சலுகையெல்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப பிரமாதம். ஓம் சக்தி தாயே, ரொம்ப பிரமாதம். பார்த்தீங்களா, எல்லாம் பாக்ஸ் பாக்ஸாக தூக்கிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா? எல்லாம் என்ன ஒரு சிறப்பம்சமான ஒரு இது. இந்த மாதிரிலாம் வந்து யாராலையும் வந்து இந்த மாதிரிலாம் பொருட்படுத்தி எல்லாம் கொடுக்க முடியாது. அவ்வளோ அழகான ஒரு இலவச சலுகைகள்லாம் வழங்கி நம்ம சக்தி அம்மா அவர்கள் ஒரு ரொம்ப அருமையாக அந்த ஏற்பாடெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஆமாம் நண்பர்களே, பார்த்தீங்கன்னா தெரியும். அதை தான் பார்த்துட்டு இப்போ எல்லா மக்கள்லாம் எடுத்த உடனே போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய சைக்கிள் கொடுத்துருக்காங்க, தையல் மிஷினு, சலவைக்காரருக்கு வந்து அயரன் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, மிக்சி, கிரைண்டரு, இது போன்ற இப்போ ஒரு பல விதமான அந்த விவசாயிகள் வந்து கையில் வந்து ஸ்பேர் மருந்து தெளிப்பான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பேட்டரியில் மருந்து தெளிப்பான். அந்த மாதிரிலாம் ஒரு பல விதமான முறையில் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கே ஒரு கண் குளிராக காட்சியாக இருந்தது. அதுதான் பார்த்துட்டு இப்போ நம்மளும். அம்மா நின்றுட்டுருக்காங்க, சக்தி அம்மா அவர்கள் நிற்கிறாங்க ஸ்டேஜ் மேலே. அம்மா கூட வந்து முக்கிய பிரமுகர்லாம் இருக்காங்க. எவ்வளோ நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த அம்மா வந்து தையல் மிஷின் தூக்கிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி லேடிஸ் சம்மந்தப்பட்ட ஒரு சில குறிப்பிட்ட ஒரு பொருட்கள்லாம் வந்து இலவச பொருட்களை ரொம்ப நல்லபடியாக ரொம்ப அருமையான முறையில் வழங்கியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கே ரொம்ப கண்குளிராக காட்சியாக நல்லாயிருக்கு. எவ்வளோ எளிய மக்களுக்கெல்லாம் வந்து சைக்கிள் கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள்லாம் வந்து நடக்க முடியாத ஆளுங்கள்லாம் வந்து 3 வீல் சக்கர சைக்கிள் மாதிரி, 2 வீலர் மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறமா ரோட்டில் தள்ளுவண்டி வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய அந்த மக்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கும் வண்டி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி பல விதமான ஒரு சலுகைகளை ஏற்பாடு பண்ணி ரொம்ப அம்மாவின் பிறந்த நாள் வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவமான ஒரு இதுவாக ரொம்ப பார்க்கறதுக்கு ஒரு பெருமையாகவும் இருக்குது. அதை கண்டுகளிக்கிறதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அம்மாவோட ஆசி எல்லாம் ஒட்டுமொத்தமாக வந்து சக்தி அம்மா கிட்ட ஆசி வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. ஆசி வாங்கிட்டு எல்லாம் பொன்னாடை போத்தி எல்லாம் மாவட்ட வாரியாக இவர்களெல்லாம் வந்து மாவட்ட வாரியாக வந்து தலைவர்கள், செயலர்கள் அவர்களெல்லாம் வந்து மரியாதையை செலுத்தி பொன்னாடை போத்தி அவர்களெல்லாம் வந்து அனுப்பிச்சிட்ருக்காங்க. எல்லாம் அவங்க அவங்கவுங்க அந்தந்த ஊர் ஏரியாவில் ஏரியா வகையில் மாவட்ட வகையில் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம சக்தி சுனில் அவர்கள் தலைவர் சார்பாக பொன்னாடை போத்தி கூட போயிருக்கார்.
போன்ற பிற மாநிலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு தற்போது சிறப்பு செய்து கொண்டிருக்கும் இனிய நேரம் இது.
போயிட்டுருக்கார் இவர் தாங்க நம்ம பெங்களூர் மாகடி ரோட் மன்ற தலைவர்.
அடுத்தது
பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் அமைப்பும் வந்து ரொம்ப அருமையாக பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அம்மாவோட பிறந்த நாள் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா மக்கள்லாம் பின்னால் உட்காந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. எவ்வளோ கூட்டம் தெரியுமா, சரியான கூட்டங்க. கூட்டம் நல்ல கூட்டமாக தான் இருக்குது.
நடைபெறும் மக்கள் நலத்திட்ட பணிகள் எண்ணிலடங்காதவை.
ரொம்ப அருமையாக இருக்குது.
அவ்வகையில் இன்று 3/3/2024 ஞாயிறன்று மக்கள் நலத்திட்ட பணியை நல்லபடியாக நடத்தி கொடுத்த அருள் திரு அம்மா அவர்களுக்கு முதல் கண் நன்றி.
ரொம்ப எல்லாமே வந்து ஒரு சிறப்பான முறையில் நடைபெற்றது. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, சிறப்பான முறையில். ஆமாம்.
அடுத்ததாக நம்ம எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் முன்னாள் அமைச்சர் மற்றும் அவர் எம்பி அவர்கள் ஜெகத் ரட்சகன் ஐயா அவர்களும்.
ஓகே நண்பர்களே, இன்றைக்கி மருவத்தூர் அந்த பிறந்தநாள் விழா முடிந்தது. சரிங்களா? இப்போ நம்ம கிளம்பக்கூடிய நேரம் ஆயிடுச்சு. வாங்க நம்ம இப்போ கிளம்பக்கூடிய நேரத்தை பார்ப்போம். அதே மாதிரி பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த மருவத்தூரில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே நலத்திட்டம்லாம் ரொம்பவே பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் யார் யார் வந்தாங்க போயிட்டுருக்காங்க பாருங்கள். ஓகே நண்பர்களே, எங்கள் மருவத்தூரில் வந்து பிறந்த பர்த்டே விழா முடிஞ்சுது. அடிகளார் பங்காரு அடிகளார் விழா முடிஞ்சுது. சரி, இப்போல்லாம் சாப்பிட்டாச்சு. இப்போ பஸ்ஸு வந்துனாக்கா எல்லோரும் கிளம்ப வேண்டியதாங்க. இப்போ பஸ்ஸுக்காக வெயிட்டிங்கில் இருக்கிறோம். ஆமாம் நண்பர்களே, நம்ம பதிவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாம் நண்பர்களே, ஓகே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் 9468. ஓகே நண்பர்களே, பாய். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Good night.